தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்காக திமுக, அதிமுக என பெரிய கட்சிகள் மட்டுமின்றி சிறிய கட்சிகள் கூட தயாராகி வருகின்றன. ஆனால் இந்தியாவின் நீண்ட நெடிய பாரம்பரியம் கொண்ட நாட்டில் அதிக முறை ஆட்சி கட்டிலில் அமர்ந்த காங்கிரஸ் கட்சி உட்கட்சி பூசலை தீர்க்க கடுமையாக போராடி வருகிறது. ராகுல் காந்தியின் நெருங்கிய ஆலோசகரான பிரவீன் சக்கரவர்த்தி தமிழக அரசை விமர்சித்ததை தொடர்ந்து தமிழக காங்கிரஸில் உட்கட்சி பூசல் பூதாகரமாக வெடித்துள்ளது. இந்த விவகாரத்தில் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்ட ஒரு தரப்பினர் திமுக அரசுக்கு ஆதரவாகவும் மற்றொரு தரப்பினர் சைலண்டாக பிரவீன் சக்கரவர்த்தி கருத்துக்கு ஆதரவாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தமிழக காங்கிரசின் உட்கட்சி பூசலால் கட்சி அழிவு பாதையில் சென்று வருவதாக ஜோதிமணி எம்பி வெளிப்படையாகவே ஆதங்கத்தை கொட்டிவிட்டார். இந்த நிலையில் காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினரும் சொத்து பாதுகாப்பு குழு உறுப்பினருமான சூரிய பிரகாசம் காங்கிரஸ் கட்சியில் இருந்து விலகுவதாக அதிரடியாக அறிவித்துள்ளார். மேலும் செல்வ பெருந்தகை காங்கிரஸை திமுகவிடம் அடக்கு வைத்து விட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சூரிய பிரகாசம் வெளியிட்ட அறிக்கையில், திமுகவின் அடிமைகள் கூடாரமாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை மாற்றும் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தீவிர முயற்சி செய்கிறார். தமிழக அரசின் கடன் சுமை 10 லட்சம் கோடியாக அதிகரித்துள்ளது என்பதை திமுக அரசு தன்னுடைய 2025 பட்ஜெட் அறிக்கையில் ஒத்துக்கொண்டுள்ளது. இதை மறந்து பிரவீன் சக்கரவர்த்தி உண்மைக்கு மாறாக திமுக அரசின் மீது பழி போடுவதாக அவர் மீது வசைப்பாடி வரும் தேர்தலில் வெகுஜன திமுக எதிர்ப்பினால் படுதோல்வி அடைய போகும் திமுகவோடு சேர்ந்து காங்கிரசும் படுதோல்வி அடையாமல் இருக்கவும் தமிழக வெற்றி கழகத்திற்கு தமிழக வாக்காளர்களிடம் வீசும் விஜய் ஆதரவு பேரலையை மற்றும் பிரகாசமான வெற்றி வாய்ப்பை கருத்தில் கொண்டு தவெகவோடு தேர்தல் கூட்டணி அமைத்தால் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்றும் காங்கிரசாரனின் நீண்ட கால கனவை நனவாக்க போராடும் காங்கிரஸ் தொண்டர்களை தற்கொலைகள் என்று செல்வ பெருந்தகை கூறி வெளிப்படையாக அவமானப்படுத்துகிறார். இதனால் செல்வ பெருந்தகை தலைமையின் கீழ் வேலை செய்ய என் சுயமரியாதை இடம் கொடுக்காததால் இன்று முதல் தமிழ்நாடு காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் சொத்து பாதுகாப்பு குழு உறுப்பினர் பதவியை நான் ராஜினாமா செய்வது மட்டுமல்லாமல் காங்கிரசின் அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். திமுக கூட்டணியில் பல தேர்தல்களை சந்தித்த காங்கிரஸ் கட்சி தற்போது தங்கள் கட்சிக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்கி தர வேண்டும், அமைச்சரவையில் பங்கு தர வேண்டும் என கேட்டு கோரிக்கை வைக்கிறது. இதன் உச்சகட்டமாக தற்போது அகில இந்திய காங்கிரஸ் தலைவரான ராகுல் காந்தி திரைமறைவில் தவெக கூட்டணியில் இணைவதற்கான ஏற்பாடுகளை செய்யும்படி காங்கிரசுக்கு உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. அதே சமயம் தமிழ்நாட்டில் பாஜகவை விட காங்கிரஸ் கட்சியின் வாக்கு வங்கி மிக குறைவாகவே இருக்கிறது என்று கணித்திருக்கும் திமுக தரப்பு வழக்கம் போல 25 தொகுதிகளை மட்டுமே ஒதுக்கி தர முடியும், ஆட்சி அமைப்பதில் பங்கு தர முடியாது என உறுதியாக தெரிவித்திருக்கிறது திமுக. இதற்கு சம்மதிக்காவிட்டால் கூட்டணியில் இருந்து தாராளமாக விலகிக் கொள்ளலாம் என பின்னணிகளை கூறி எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டிருப்பதாக கூறுகிறார்கள். இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி சார்பில் ஒரு குழுவினர் தமிழக வெற்றி கழகத்துடன் திரைமறைவு பேச்சுவார்த்தையும் நடத்திக் கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் 2 வாரங்களில் இந்த பேச்சுவார்த்தை முடிவு பெற்று காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றி கழகத்துடன் இணையும் சூழல் ஏற்பட இருக்கிறது என்கிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.